மேஜிக்கலான ஒரு ரெமெடி, ஒரு சொல்யூஷன் அப்படின்னா இந்த ஒரிஜினல் அலோவேரா ஜெல்லு தான். ஸோ நம்ம இதை நம்மளோட ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு இந்த இன்டேக் எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஒட்டுமொத்த ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. நம்ம இந்த வீடியோவில் இந்த அலோவேரா ஜெல்லை எப்படி பயன்படுத்துறது, இந்த ஒரிஜினல் அலோவேராவை எப்படி பயன்படுத்துன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இதை என்னென்ன பர்பஸ்க்கு பயன்படுத்துகிறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஒரிஜினல் அலோவேரா ஜெல் எடுத்துகிட்டு அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் அலோவேரா ஜெல் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் கூட இருக்கும். ஸோ நம்ம இதை தினம் தினம் ஃபேஸில் போடலாம். அதற்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணும்போது ஹேரில் அப்ளை பண்ணலாம். இது நல்லா தலையில் இருக்கிற சூடு நல்லாவே குறைக்கும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறது ரொம்பவே முக்கியம். இதை நம்ம நல்லா எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்த உடனே அதுலேருந்து ஒரு ஜெல் போல் வரும். அதை நல்லா அதை வடிய விட்ட பிறகு தான் இந்த ஜெல்லி அலோவேரா ஜெல்லையே பயன்படுத்தணும். இதை நல்லா நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போடுறோம் அப்படின்னா அதற்கு நம்ம இதை ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். இது போல் தண்ணியில் போட்டு கொஞ்சம் நாழி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இதை ஒரு ஃபேஸ் பேக் போட பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு நம்ம இது ஒரு ஒன் டைம் மட்டும் வாஷ் பண்ணலாம். ஏன்னா நம்ம எதுக்காக இதை வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதை நம்ம அந்த ஜெல்லோடவே பயன்படுத்தும் போது இதில் ஒரு பல இச்சிங் இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இது போல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணணும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம இதை ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டோம் இல்லை மிக்சியில் அரைச்சிட்டோ நம்ம கூட பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இதை நம்ம அதை இன்டேக் எடுத்துக்கிறோம், அந்த உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற சூடு நல்லாவே குறையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் சூடு அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த அலோவேரா ஜெல் மட்டுமே போதும். ஸோ நம்ம அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஒரு 7லேருந்து ஒரு 8 டைம் மட்டுமே வாஷ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கூட நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற சூடு நல்லாவே குறையும். வேறு இந்த கெமிக்கல் கலந்த எந்த ஒரு திங்ஸுமே தேவைப்படாது. அந்த உடல் சூடை குறைக்கிறதுக்கு இது மட்டுமே போதும். நம்மளோட உடல் சூடு அப்படிங்கிறது குறைஞ்சிச்சு அப்படின்னாலே நமக்குடைய ஸ்கின்னில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லாயிருக்கும். ஹேர் ஹெல்த் நல்லாயிருக்கும், அதே போலவே ஸ்கின் ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ போல் சிம்பிளாக சில விஷயங்கள் மட்டும் பண்ணாலே போதும். அதுக்கு நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற அலோவேரா ஜெல்லை பயன்படுத்துறதை விட ஒரிஜினல் அலோவேரா ஜெல் ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ நம்ம இதை வாங்கி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு இதை இன்டேக் எடுத்துக்கும் போதும் நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலுக்குமே ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ சிம்பிளாக சில விஷயங்கள் மட்டுமே பண்ணால் போதும், நமக்கு ரொம்பவே ஸ்கின் அண்ட் ஹெல்த் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா வச்சிங்க அப்படின்னா அதில் வந்து பூசணம் வந்துடும். ஸோ இப்போ அந்த பூசணம் வராமல் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம இதை ஒரு 1 வீக்குள்ளே பயன்படுத்தணும். இதில் ப்ரிசர்வேட்டிவ் ரொம்பவே முக்கியம். இந்த ஜெல் ஃபார்மில் இருக்கிறத எடுத்து அதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கின்னுக்கு தேவையான க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணலாம். அதுபோல் ஹேர் பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுபோல் இன்டேக் எடுத்துக்கவும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இன்டேக் எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம இது போல் ஜெல் ஃபார்மில் ப்ரிப்பேர் பண்ணி வைக்காமல் அதை அப்படியே வச்சுட்டு இது போல் அதை கட் பண்ணாமல் தோல் சீவாமல் வச்சுட்டு அதற்கப்புறமா அது நமக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரிஜினல் ஆலோவேரா ஜெல்லாம் இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நீட்டாக லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா அதை பத்திரமா எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம அதை அதுக்கப்புறமா அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம அது ஒரு உடனே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது போல் ஜெல் ஃபார்மில் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ நமக்கு நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா பெனிஃபிட்ஸுமே கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு பேக் இது. நம்ம இதை பயன்படுத்திட்டு வரும்போது நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலுமே நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டிசீஸ் ஃப்ரீயாகவும் நமக்கு நிச்சயமாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் பேக் தான், ஆனால் நமக்கு பயன்படுத்தும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதை ஒரு ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா, இது நம்ம கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு அதை மிக்சியில் அரைச்சிட்டோ இல்லை கையாலே ஸ்மாஷ் பண்ணிட்டோ அதை கூடவே கொஞ்சோண்டு முல்தானி மட்டியும் கொஞ்சம் சந்தனமும் ஆட் பண்ணிவிட்டு ஃபேஸ் பேக் போல் போட்டிங்க அப்படின்னாக்கா ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் நல்லா குறையும், ஸ்கின்ல இருக்கிற சுருக்கம் கூட நல்லாவே குறையும். ஒரு சிம்பிள் பேக்கு தான், ஆனால் நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு பேக் இது. ஸோ அது போல் ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது நம்ம ஒரு தலைக்கு குளிக்க போகிறோம், தலை சூடாக இருக்குது அப்படின்னா, ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா அது போல் டைமில் இது நம்ம இந்த ஜெல் ஃபார்மில் எடுத்துகிட்டு ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்தால் நல்லா நுரை வரும். இதை இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நுரை கம்மியாயிடும். ஸோ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை நம்ம அப்படியே தோலோடவே வச்சுட்டு நல்லா ஓரளவு வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே நம்ம அதை எடுக்கும்போது அது வந்து நுரை போல் வரும். அதை தான் நம்ம இந்த ஹேரில் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும்போது ஹேர் ஃபால் குறையும், ஹேரில் இருக்கிற சூடு குறையும், அதே போலவே நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தும் இருக்கும். ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான், ஆனால் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது நம்மளுடைய நல்ல ஒரு ஹேர் ப்ரொமோட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ நம்ம அது போல் இதை ஒரு ஃபேஸ் பேக்கும் அப்ளை பண்ணலாம். அது போல் இன்டேக் எடுத்துக்கும் போதும் நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நம்ம அதை நிறைய விஷயங்களில் பயன்படுத்தலாம். நம்ம எந்தளவு இதை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்தளவு ஸ்கின் அண்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஒரு ஹேர் பேக் போடுறோன்னா ஹேர் ஃபால் குறையிறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அது ஹேரில் போட்டனால அது ஒட்டுமொத்த உடலுமே குளிர்ச்சி ஆகிடும் சொல்லுவாங்க. நிறைய டிசீஸ் வர்றதுக்கு உடல் சூடு தான் முக்கியம் காரணம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உடல் சூடை குறைச்சிட்டோம் அப்படின்னாலே டிசீஸ் ஃப்ரீயாக நம்ம இருக்கலாம். அதுக்கு இது முக்கியமான ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ நம்ம எப்பயுமே அலோவேரா ஜெல்லை நம்ம அது பண்டைய காலத்துலேருந்தே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்மளும் இதை பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா டிசீஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நம்மளோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.